ஹாய் விவோஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா Siragadikka aasai serial promo பற்றி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Sirakadikka aasai serial இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து சீதா வந்து மீனா வர சொன்னதாக வந்து மீனா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. மீனாக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சீதா அங்கே வந்திருக்காங்க. மீனா போய் சீதா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சீதா ஏன் உனக்கு வந்து நடந்த விஷயம் எதுவுமே மாமா சொல்லலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா சொன்னாங்க, இப்போ அருணுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. சீதா சொல்கிறாங்க, மாமா என்ன பண்ணாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவரே ஆளுங்களை அனுப்பி கடைசியில் இவரே வந்து காப்பாற்றுவாராமா, இதுலேருந்தே தெரியுது வந்து இவர் தான் பிளான் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏன் அவர்லாம் வந்து அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. உன் புருஷனுக்கு வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ணி பேசாத அப்படின்னு சொல்லி வந்துட்டு சீதா சொல்கிறாங்க. அவர் அப்படிலாம் பண்ணலை, உன் புருஷனை வந்து ரவுடிங்க அடிக்க வந்தாங்க, அவர் போய் அந்த சமயத்தில் வந்து காப்பாற்றினாரு, அதுக்கு அவர் ஒரு நன்றி கூட சொல்லலையாமா அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீதாவுக்கும் மீனாவுக்கும் வாக்குவாதாகி மீனா போய் சீதாவை அடிச்சிடுறாங்க. சீதா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து உன் புருஷனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவோம், அது மட்டும் இல்லாமல் அம்மாவும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, ஏன்னா வந்து நீ தான் அவங்களுக்கு செல்ல பிள்ளை இல்லை அந்த வீட்டுக்கு, இனிமேல் வந்து நான் வந்து உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு சீதா வந்து மீனா கிட்ட சொல்லி அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வண்டி ஓட்டி வேற ஒருத்தர் மேலே வண்டி போய் இடிச்சிடுறாங்க. ஸோ அந்த வருத்தம் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ அருண் வந்து தான் பொய் சொல்கிறாருன்னு மீனா எப்படி சீதாவுக்கு புரிய வைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.